அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி நம்ம கடை லீவு. மாதத்தில் ஒரு நாள் வந்துட்டு நமக்கு கடை லீவு கொடுப்பாங்களா, அந்த day பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான். இன்றைக்கின்னு பார்த்து அஃப்ரீனோட அத்தாக்கு நல்ல ஃபீவர். அவங்கள வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும். நைட் ஃபுல்லாக அவங்களும் தூங்கவே இல்லை, பாப்பாவும் வேறு இன்றைக்கி தூங்கவே இல்லை. அதனால் காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சாச்சு. அப்படியே கையோட கையாக பாப்பாவுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி அஃப்ரீனோட ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா முந்திரியும் அப்புறம் நம்ம வீட்டில் வெள்ளரிக்காய் இருந்துச்சு, அதை தான் வந்துட்டு தோல் சீவி கட் பண்ணி வைக்க போகிறேன். பாப்பாவுக்கு டீயும் ஊற்றி ஆற வச்சாச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அஃப்ரா குட்டியை ரொம்ப பிடிச்சிருக்கு. மாஷா அல்லான்னு சொல்லியிருக்கீங்க. துவா பண்ணுங்கள் அஃப்ரா குட்டிக்கும் அஃப்ரீன் பாப்பாவுக்கும் சேர்த்து துவா பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் கூட இப்போல்லாம் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பி. அப்படியே பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி போட்டுருணும்ல, அதுக்காக கையோட கையாக பானையை வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி ஒரு அடுப்பில் போட்டாச்சு. அப்படியே மிஷினில் துணியும் போட்டாச்சு. ஏன்னா ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை இருக்குல்ல, அதனால மிஷின்லேயும் துணியும் போட்டாச்சு. இன்றைக்கி அஃப்ரீனுக்கு tamil எக்ஸாம் இருக்குது. அதுக்கு காலையில் எழுந்திரிச்சி ஒரு தடவை எல்லாத்தையுமே ரிவைஸ் பண்ணிகிட்டு இருந்தா. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்தா. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எந்திரிக்கும் போதே எந்திரிச்சிருவா. இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு தூக்கம் வருது போல் இருக்குது. நைட் ஃபுல்லாக வேறு தூங்கலையா, அதனால் தூங்கிட்டா. இன்றைக்கி பாப்பாவுக்கு எதுவுமே குக் பண்ண முடியல, கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சனால. நம்ம பக்கத்துலேயே இந்த குஸ்கா வைப்பாங்களா, சரி பாப்பாவுக்கு இதை வாங்கி கொடுத்து விட்டுடலான்னு சொல்லிட்டு அதே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அப்படியே லஞ்ச் பேக்கில் பேக் பண்ணிடலாம். என்னைக்காச்சும் பார்த்தீங்கன்னா எனக்கு முடியலைன்னா, சம்டைம்ஸ் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன்னா நான் இந்த மாதிரி வாங்கிக்கிடுவேன். நான் கடையில் வாங்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். எப்பயாவது நம்மளால் முடியலைன்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஓயாமல் வாங்கி கொடுக்கக்கூடாது பாப்பாவுக்கு. இப்போ பாப்பாவோட லஞ்ச் எல்லாத்தையுமே பேக் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். சாப்பாடுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருந்துச்சா நம்ம வீட்டில், அதையே சேர்த்து வச்சாச்சு. அஃப்ரீனோட அத்தாக்கு டீ ஊற்றி கொடுத்துட்டேன். அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டியும் எந்திரிச்சிட்டாங்க. அக்காவை பார்க்காம இருப்பாள், அதனால் எந்திரிச்சிட்டு அவளை தூக்கு தூக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தா. ஏன்னா விட்டுட்டு போயிடுவாள் அஃப்ரீன்னு, அதனால் வந்துட்டு தூக்கு தூக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தா. ஒரு வழியாக தூக்குனதுக்கு அப்புறம் தான் அமைதியானா. இப்போ வந்துட்டு அக்காவும் தங்கச்சியும் சென்ட் ஆஃப் பண்ணுவாங்கல்ல, அந்த காட்சி தான்.
அத்தா கூட்டு போ, நீ இறங்கு அப்படின்னு டைம் ஆச்சு, இறங்கு. அம்மா அத்தாக்கு ஜுரம் எப்படி இருக்கு செக் பண்ணு. ஜுரம் செக், என்னடா ஜுரம் செக் அடிக்கிறா? செக் பண்ணு, செக் பண்ணு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போ.
அம்மாடிய பொண்ணு ஹாஸ்பிட்டலியா?
ஹாஸ்பிட்டல் வருவியா? எப்படி கூப்பிடுறோம்?
நீ சாப்பிடு.
சாப்பிட்டுன்னு கூட்டு போகலாம். ஜுரம் இருக்கா பாரு, அத்தாக்கு ஜுரம் இருக்கா பாரு, ஜுரம் இருக்கா பாரு, அப்பதான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போக முடியும். டேய் மொட்டை, ஜுரம் இருக்கா பாரு. ஏ பாருடா, குட்டி ரம்ஜானா நீங்க? ஐயோ இங்க பாரு, சிரிக்குது பாரு. அத்தாக்கு செக் பண்ணு, நீ தானே உங்க அம்மா, அப்ப செக் பண்ணும்ல, செக் பண்ணு. ஜுரம் அடிக்குது பாரு அத்தாக்கு. கிழிச்சிட்டா ட்ரெஸ்ஸு,
இல்லிச்சா?
கிழிச்சிட்டா. புது ட்ரெஸ் வாங்கிக்கல அத்தாட்ட.
இல்லம்மா.
உப்பா குத்துற அத்தாக்கு. அத்தாக்கு உப்பா.
அஃப்ரா பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டேன். பாப்பா வந்துட்டு ட்ரெஸ் மட்டும் மாற்றி விட்டுருக்கேன். ஏன்னா ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை இருக்குல்ல, அதுக்காக பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டாச்சு. இந்த ஃபீவர் மட்டும் எப்போ எப்படி வரும்னு சொல்லவே முடியாது. அதுவும் அவங்க ஃபீவர் வந்தேன்னு வைங்களேன், அஃப்ரா குட்டியோட மோசமாக பண்ணுவாங்க. இப்போ அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும். ஒரு வேளையாக கிளப்பிட்டேன்.
கிளம்பிட்டியா? டேய் ஷூ போட்டாச்சு. போம்மா போம்மா. போங்க அத்தா, நீங்க கீழே போங்க, அம்மா வரேன். போங்க. ஆ சரி, அம்மாட்ட கொடுத்துருங்க. வெரி குட்ரா. ஆ போடா போடா, கிளம்பு, கீழே போ. போ அத்தா போயிடுச்சு போ. பாய். பப்பிக்கு பாய் சொல்லிட்டு வா. பப்பி கொடு. பாய் சொல்லிட்டு வா. பாய் டி சொன்னியா?
நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆனால் பைக்கில் ஒரு 10 நிமிஷம் போகணும், நடந்தெல்லாம் போக முடியாது. இது வந்துட்டு 24 ஹவர்ஸ் தான், நல்லா தான் கேட்குமா. அங்கே போய் ஆஃப்ரா குட்டி எல்லாரையும் மிரட்டிட்டு ஏன்னு சொல்லிட்டு இருந்தா. டாக்டர் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆனனால கொஞ்சம் நேரம் ஆஃப்ரா குட்டியோட விளாண்டுட்டு இருந்தோம். டாக்டர் வந்தோடனே நம்ம தான் ஃபஸ்ட்டாக அஃப்ராவோட அத்தா வந்துட்டு இன்ஜெக்ஷன் போட போயிட்டாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு நான் பில் பே பண்ணிகிட்டு இருந்தேன். இதுதான் பார்த்திங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலு. அஃப்ரீனுக்கும் சம்டைம்ஸ் வந்துட்டு டக்குன்னு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா இந்த ஹாஸ்பிட்டல் போவேன். 2 ஊசி போட்டால் சரியாயிருமா, அதனால தான். எப்பயுமே போனால் வைங்களேன், அந்த ஹாஸ்பிட்டல் முன்னாடி ஒரு டீ கடை இருக்குமா, நம்ம தான் ஒரு டீ லவ்வர் ஆச்சே, அதனால் டீயை குடிக்காமல் வர்றதில்லை. எனக்கும் அஃப்ரீனோட அத்தாக்கும் வந்துட்டு 2 டீ ஆர்டர் பண்ணியாச்சு. வரும்போதே பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலைல எதுவுமே பண்ணலை, ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. எதுவும் பண்ணாதனால அஃப்ரீனோட அத்தாவுக்கு மட்டும் 3 இட்லி வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா டேப்லெட் போடணுமா, இன்ஜெக்ஷன் வேறு போட்டிருக்காங்க. என்னோடய ஃபேவரட் இலந்த பழம் வேறு விற்றுச்சு, அதை அஃப்ரீனோட அத்தா வந்துட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சர்ப்ரைஸாக கேட்டுக்கோங்க, சின்ன சின்னதாக இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணும்போது நல்லா தான் இருக்குது, நமக்கு பிடிச்சது வாங்கி கொடுக்கும்போது. மீதம் இருந்த குஸ்கா வந்துட்டு நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓடிட்டு இருந்துச்சு, நம்ம ஜன்னல் வழியாக காற்று வந்துச்சா, அது டப்புன்னு அடித்ததில் அந்த சிமெண்ட்டே உடஞ்சிருச்சு. நல்ல வேளை கீழே விழுகிற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. நல்ல வேளை பார்த்ததுனால அது ஃபேன் ஆஃப் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஒரே சம்பவமாக நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ டேப்லெட் போட்டனால அஃப்ரீனோட அத்தாவும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அஃப்ராவையும் நான் தூங்க வச்சுட்டேன். ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இப்படி நடந்துட்டுருக்கு, ஆல்ரெடி இவங்களுக்கு வேறு ஃபீவரு, டப்புன்னு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சு. சரி அப்புறம் அல்லா எல்லாத்தையும் லேசாக்குவான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அம்மா தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, என்னம்மா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஃபேனை ரிப்பேர் பண்ணணுமே, என்னோட கவலை அதுதான், இப்போ அந்த ஃபேனை ரிப்பேர் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். வரும்போதே வந்துட்டு அம்மா சிக்கன் வாங்கி வச்சுருந்தாங்க. சரி நீ கடை லீவு வேறு, நேற்று தான் நம்ம சுடுகஞ்சியை போட்டுட்டோம், இன்றைக்காவது சிக்கன் சும்மா குழம்பு மாதிரி வச்சுட்டு, ஆல்ரெடி லேட் ஆனதுனால குக்கரில் சாப்பாடு வச்சுட்டேன்னா அதெல்லாம் சும்மா கிரேவி மாதிரி வச்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
எப்பயும் நான் செய்வேன்ல அதே மாதிரி தான். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டுட்டு, இஞ்சி பூண்டு வந்துட்டு நல்லா நச்சு போட்டு இன்றைக்கி செஞ்சேன். கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால் அப்படி செஞ்சேன். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் போட்டாச்சு. பாதி சிக்கன் எடுத்து வச்சுட்டேன், இன்னொரு நாள் யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. எப்பயுமே சிக்கன் வாங்கினா ரெண்டு பார்ட்டாக வந்துட்டு பிரித்து வச்சுக்கிருவேன். ஒரு நாள் இன்றைக்கி செய்வேன், இன்னொரு பாதியை வந்துட்டு இன்னொரு நாள் என்னைக்கு அதை செஞ்சுக்கிருவேன். அப்படி தான் நான் செஞ்சுப்பேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கறி மசாலா ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிறதுனால சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். மசாலாலாம் அரைக்க தேவை இல்லையா? அந்த மசாலா மட்டும் போட்டால் போதும். மஞ்சள் பொடி, மிளகா பொடி போட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ உப்பு போட்டுட்டேன். எண்ணெயில் ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா தான் நான் தண்ணி ஊற்றுவேன். தண்ணி ஊற்றி கொதிச்சிச்சின்னா நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். அடுப்பு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்குள்ளே சாப்பாடு வந்துட்டு நல்லா விசில் விட்டுருச்சா உடனே வந்துட்டு கிளறி விட்டுறணும். ஏன்னா குக்கர் சாப்பாடு இல்லையா, ஒரு மாதிரி ஒட்டிக்குமா. எப்படி கிளறி விட்டாலும் ஒட்டிக்கும். இருந்தாலும் இப்படி சூடாக இருக்கும் போதே கொஞ்சம் கிளறி விட்டுட்டோம்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி குக்கர் சாப்பாடு நம்ம வீட்டில் வைக்கிறதில்ல, வடித்து தான் சாப்பிடுவோமா. ஏதாவது எமர்ஜென்சினா நான் பண்ணிக்கிருவேன். ஏதாவது நமக்கு ஏதாவது ஃபேவராக இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம்ல, அந்த மாதிரி தான். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியில் மிளகு ஜீரகம் தூள் போட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கியாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி லஞ்ச் அதுதான். மோஸ்ட்லி வந்துட்டு லீவில் ஏதாவது ஸ்பெஷலாக தான் செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி அவங்களுக்கும் ஜுரம், பாப்பாவும் வீட்டில் இல்லையா, சரி மனசுமே ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னடா இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு, ஃபேன் வேறு அடித்து கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ்ஸு. பாப்பா வெளில விளாண்டுட்டு இருந்தாங்க. கொஞ்சம்னா வந்து நல்லா ஆடிடுச்சு, அந்த கம்பியே ஆடிடுச்சு. எப்படியோ அஃப்ரீன் அத்தாவே ரிப்பேர் பண்ணிட்டாங்க. நமக்கு ரிப்பேர் பண்ணுற செலவு மிச்சம். நான் கூட புது ஃபேன் வாங்க வேண்டியதாயிரும் போல் அப்படின்னு நினச்சி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இதாச்சு. சரி ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அஃப்ரீனும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டா.
எடுத்துகிட்டு போய் கூப்பிடு, அக்கா கூப்பிடு. அக்கா அக்கா எப்படி ஐடி கார்டெலாம் தூக்கி போட்டிருக்கா. அப்புறம் ரெஸ்ட் ரூம் போயிருக்காளா? சரி வந்தோடனே கொடுக்கலாம்.
அஃப்ரீனும் மதரசாக்கு போயிட்டு வந்துட்டா. பாப்பாவும் எப்பயுமே ஒரு ரவுண்டாச்சும் கூட்டிகிட்டு போவோம். இன்றைக்கி முடியாதனால அவங்க கூட்டிகிட்டு போகல. இல்லைன்னா எக்ஸாமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பாப்பாவுக்கு வேறு நாளைக்கு மேக்ஸ் எக்ஸாம் இருக்கா, அதுக்காக உட்காந்து பிள்ளை போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்துச்சு. மேக்ஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணக்கூடாதுடா, போட்டு போட்டு பார்த்தா தான் கரெக்டாக வரும்னு சொன்னனால அவங்க உட்காந்து மேடம் ஒவ்வொரு சம்மாக போட்டுட்டு இருந்தாங்க. அவளை எங்கே இவ படிக்க விட்றா, அவள் நோட்டை கிழிக்கவும் அவள் நோட்டை எடுக்கவும் அவளுக்கு ஒரு நோட்டும் பென்சிலும் கொடுத்தா தான் நம்ம அஃப்ரீன் பாப்பா அஃப்ரா குட்டி வந்துட்டு அமைதியாக இருப்பாங்க. நம்ம கீழ் வீட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு பர்த்டேவாக அவங்க வந்துட்டு கேக் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு 2 பேரும் கிளம்பிட்டாங்க.
டாடா.
நாங்க போறோம்.
சரி நம்மளும் நம்ம அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் போனால் அஃப்ரீன் அத்தா ஆல்ரெடி அங்கே தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அஃப்ரீனும் எங்கள் அத்தாவும் கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு இருந்தாங்க. எங்கள் அத்தாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதனால தான் ஒரே கவலை அம்மாவுக்கு, எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு. அஃப்ரீன் கொஞ்ச நேரம் சைக்கிள் ஓட்டிட்டு 2 பேரும் விளாண்டுட்டு இருந்தாங்க. அஃப்ரா குட்டியும் அஃப்ரீனும். அவங்க அத்தா வந்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்களா, அதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அஃப்ரீனை வெளில கூப்பிட்டு போவோம்ல, அவளோட ஃபேவரட் அதை வாங்கி கொடுக்கணும்ல. அஃப்ரீனோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா அந்த டோனட்ஸு, ஐஸ்கிரீம்ஸு அதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே கடை லீவுனா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. பீஸா அந்த மாதிரி எப்பயாவது எப்பயாவது வாங்கி கொடுப்பாங்க. டோனட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டா வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த பீஸா அந்த மாதிரி ஐட்டம்லாம் எப்பயாவது வாங்கி கொடுப்பாங்க. அஃபினும் அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு வேஃபர் அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாங்களா. சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அத்தாக்கு பாய் சொல்லிவிட்டு கிளம்பி நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். ஆனால் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 9 o'clock கிட்ட ஆயிடுச்சா. பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு படுக்க வைக்கணும். ஏன்னா நாளைக்கு காலைல ஸ்கூல் இருக்குல்ல, அதனால் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
வா வா தங்கம், வாங்க செல்லம். உன்னையே ஒரு ஆள் தூக்கிட்டு வந்தாங்க உசு புசுன்னுக்கிட்டு. நீ நடந்தா வந்த? அக்கா தூக்கிட்டு வந்தால. Thanks சொல்லு அக்காக்கு. Thanks D, thanks D. வேற உப்பா கொடுத்துரு அக்காக்கு. ம்.
டும்ரடக்கா டும்ரடக்கா. எங்க போகணும்? ஆஃபியாவா?
ஆஃபியா வீட்டில் கெஸ்ட் வந்திருக்காங்க. அஃப்ரம் மக்கானா. சரி, யாருன்னு பார்த்துட்டு வா போ. சரி, போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
இன்றைக்கி day பார்த்திங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. பரவாயில்லன்னு சொல்லலாம்.